பிலிப்பியர் நான்கு. இந்த நான்காவது அதிகாரத்துல பவுல் மொத்தம் அஞ்சு காரியங்களை குறிப்பிடுறாரு. ஃபர்ஸ்ட், எயோதியாள் சிந்திகேயாள் இவர்களை குறித்த பவுலின் சாட்சி. ரெண்டாவது, கடைசியாக பவுல் கூறிய அறிவுரை. மூன்றாவது, எந்த காரியத்திலாம் மனரம்மியமாக இருக்க கற்றுக்கொண்டேன்னு சொல்லி சொல்றாரு. நான்காவது, பிலிப்பியர் தனக்கு செய்த நற்கிரியைகளுக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறாரு. அஞ்சாவது, வாழ்த்து கூறுறாரு. ஃபர்ஸ்ட், எயோதியாள் சிந்திகேயாள் இவர்களை குறித்து பவுல் கூறிய சாட்சி. கர்த்தருக்குள் ஒரே சிந்தையாய் இருக்க எயோதியாளுக்கும் சிந்திகேயாளுக்கும் புத்தி சொல்லுகிறேன். அவர்கள் கிலேமெந்தோடும் மற்ற என் உடன் வேலையாட்களோடும் கூட சுவிசேஷ விஷயத்தில் என்னோடே கூட மிகவும் பிரயாசப்பட்டார்கள். அவர்களுடைய நாமங்கள் ஜீவ புஸ்தகத்தில் இருக்கிறது. கர்த்தருக்குள் எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், சந்தோஷமாயிருங்கள் என்று மறுபடியும் சொல்லுகிறேன். உங்கள் சாந்த குணம் எல்லா மனுஷருக்கும் தெரிந்திருப்பதாக. கர்த்தர் சமீபமாயிருக்கிறார். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளும் சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் கடைசியாக பவுல் கூறிய அறிவுரை என்ன சொல்றாருன்னா, சிந்தித்து கொண்டிருங்கள் சொல்றாரு. எவைகளையெல்லாம் சிந்தித்து கொண்டிருங்கள் சொல்றாரு. எவைகளையெல்லாம்னா, உண்மையுள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதியுள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தியுள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள் சொல்றாரு. அதுக்கப்புறம் எதையெல்லாம் செய்யணும்னு சொல்றாரு. எதையெல்லாம் செய்யணும்னா, நீங்கள் என்னிடத்தில் கற்றும் அடைந்தும் கேட்டும் கண்டும் இருக்கிறவைகள் எவைகளோ அவைகளையே செய்யுங்கள். அப்பொழுது சமாதானத்தின் தேவன் உங்களோடு இருப்பார்னு சொல்லி சொல்றாரு. அதுக்கப்புறம் எந்த விஷயத்திலெல்லாம் தான் மன ரம்மியமாக இருக்க கற்றுக்கொண்டேன்னு சொல்றாரு. என்ன சொல்றாருன்னா, நான் எந்த நிலைமையில் இருந்தாலும் மன ரம்மியமாயிருக்க கற்றுக்கொண்டேன். தாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும், வாழ்ந்திருக்கவும் எனக்கு தெரியும். எவ்விடத்திலும் எல்லாவற்றிலும் திருப்தியாயிருக்கவும் பட்டினியாயிருக்கவும் பரிபூரணமடையவும் குறைவுபடவும் போதிக்கப்பட்டேன். என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலனுண்டுன்னு சொல்லி சொல்றாரு.
அதுக்கப்புறம் பிலிப்பியர் தனக்கு செய்த நற்கிரியைகளுக்காக தேவனை ஸ்தோத்தரிக்கிறாரு. பிலிப்பியரே, சுவிசேஷத்தின் ஆரம்பத்திலே நான் மக்கெதோனியாவில் இருந்து புறப்பட்ட போது கொடுக்கல் வாங்கல் காரியத்தில் நீங்கள் மாத்திரம் எனக்கு உடன்பட்டதை அல்லாமல் வேறொரு சபையும் உடன்படவில்லை. நான் தெசலோனிக்கேயில் இருந்தபோதும் என் குறைச்சலை நீக்கும்படி நீங்கள் இரண்டொரு தரம் அனுப்பினீர்கள். உபகாரத்தை நான் நாடாமல் உங்கள் கணக்குக்கு பலன் பெருகும்படியே நாடுகிறேன். எனக்கு எல்லாம் கிடைத்தது, பரிபூர்ணமும் உண்டாயிருக்கிறது. உங்களால் அனுப்பப்பட்டவைகளை சுகந்த வாசனையும் தேவனுக்கு பிரியமான உகந்த பலியுமாக எப்பாப்பிரோதீத்துவின் கையில் வர பற்றி கொண்டபடியால் நான் திருப்தி அடைந்திருக்கிறேன். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவை எல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார். நம்முடைய பிதாவாகிய தேவனுக்கு என்றென்றைக்கும் மகிமை உண்டாவதாக. ஆமேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கப்புறம் வாழ்த்து சொல்றாரு. கிறிஸ்து இயேசுவுக்குள்ளான பரிசுத்தவான்கள் யாவருக்கும் வாழ்த்துதல் சொல்லுங்கள். என்னோடிருக்கிற சகோதரர்கள் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள். பரிசுத்தவான்கள் அனைவரும், விசேஷமாக ராயனுடைய அரண்மனையில் உள்ளவர்களும் உங்களுக்கு வாழ்த்துதல் சொல்லுகிறார்கள். நமது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமீன். இப்படியாக பவுல் வந்து பிலிப்பியருக்கு எழுதிய நிருபத்தை முடிக்கிறாரு.